போலே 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 போலே. Done done done. Hello.
Array பச்சை மலை பவள மலை பவள மலை பரமேச மலை மலை எட்டு மலை ரெண்டு மலை.
Hello.
ஐயா கொச்சி மலை கொடகு மலை ஐயா கொடகு மலை இந்த குமரேச மலை மலை எட்டு மலை ரெண்டு ரெண்டு மலை. ஐயா ஊசி விற்போம் மாசி விற்போம் ஐயா மாசி விற்போம் ஊருக்குள்ளே வச்சு விற்போம். அரே மங்களோ மங்களோ. அரே சாமி அரே மனுஷன் அரே மனுஷன் மனுஷன் ஜோர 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 சவ சவ. அரே யசயா மகனகனகனக மகனக ஒசே மரியா மகனகனக சுந்தர சியாசயா. அரே சாலகயரத்தோ.
ஆ.
அரே ஹரே ஹரத மசனக மர்தரே கர்த்த மர்ச ஒரே போல்சே அப்படின்னா
அரே சோச்சேக யோசே மரத்தா.
பேசுனாதரா
அரே தும்பரிய பெருசாகத்தா ஜங்கரக தங்கரக எடுத்துருமுடா.
ஒண்ணும் புரியல.
அரே மகனங்களுக்கு மடகர மரத்த மனுஷனங்களுக்கு.
என்ன சொல்ற?
அரே சாமி, அரே மனுஷன், அரே மயிரா, அரே ஓல் கவுண்டே கும்பிடு கும்பிடுது சாமி.
சட்டி ஏய், அடிச்சா செத்து போயிடுவாமா. என்ன பார்த்தா ஓடி கொண்டு மாதிரி தெரியுதா உனக்கு?
அரே சாமி, அரே பள்ளத்திலே வாத்த கவுண்டரு.
யாராவது குடிப்பயிற்சி பண்ணுங்கடா. ஆ அப்படியா? சரி.
அரே சாமி, அரே தப்பா நினைக்காதே.
ஆ என்னம்மா,
அரே சாமி, கொர போச்சு, அரை போச்சு, உங்க அம்மா போச்சு, முழு போச்சு, உனக்கு தெரியல.
எல்லாத்துக்கும் அரைப்பூச்சா இருக்கும், எல்லாத்துக்கும் முழு பூச்சி தானே இருக்கும், பைத்தியக்காரி.
அரே சாமி, என்ன மனுஷன் மூஞ்சே முழிக்குது பாரு, திரு திரு திருன்னு மோசா புண்டையாட்டம் முழிக்குது.
ஆ சொல்லு,
அரே சாமி, நம்ம எங்க இருந்து வருது சாமி?
எங்க இருந்து வந்து தொலைற?
நம்ம நூறு தெரியுமா உனக்கு?
நூறு நூறு இல்ல, இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா வரும்.
அரே நம்ம ஊரு சொல்லுது சாமி, கெட்ட வார்த்தை பேசாத பீத்த புண்டையாட்டம்.
நான் தான் பேத்து பொண்டையா?
ஆ அரே சாமி, எங்க இருந்து வருது?
ரைட்டு. எங்க இருந்து வர போடு. மைக்கில் சவுண்ட் அடிக்கலாம். எந்த ஊருமா?
அரே சாமி, அரே நாகமான நரி குறைச்சி சாமி, நாங்க நாலு ஊரா சுத்துவோம்.
ஆ அப்படியா?
அரே பச்சை நரி குறைச்சி நாங்க ஊசி மாசி வித்து பிழைப்போம். அரே சாமி, ஊர் ஊரா போகுது சாமி.
ஓ ரைட்டு. ஆ சரி.
அரே நம்மளுக்கு என்ன வேலை?
என்ன என்ன வியாபாரம்?
அரே உப்பு ராய்க்கு நான் ஊர் மேல போயிருவேன்.
சந்தோஷம்.
என் புருஷன் என்ன பண்ணுவோம்?
உன் புருஷன் என்ன பண்றான்?
காட்டே போய் கை புல் அடிக்குது சாமி.
பின்ன உன்னை ஊர் மேல அடிக்கிற கை புள்ள அடிக்காம என்ன பண்ணுவான்?
ரைட்டு. அரே சாமி, என் பேர் என்ன தெரியுமா சாமி?
ஆ என்னம்மா?
அரே என் பேரு தான் சாமி ஆதிமத்தி குரத்தி.
ஓ ஆதிபத்தி போட்டியா?
அரே ஆதிமத்தி குரத்தி.
ஓ உங்க பேரு?
ஆ என் புருஷன் பேர் என்ன?
ரைட்டு. அவன் பேர் என்ன?
என் புருஷன் பேரு சாமி ஆனக்குறவை, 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 ஆனக்குறவை சாமி.
ஆனா என்னது? ரைட்டு, பேர் நல்லா இருக்கு.
அரே சாமி, நாங்க ரெண்டு பேரும் சாமி கண்ணால பண்ணி.
அடுத்தது ஆ எத்தனை பிள்ளைங்க சொல்லு.
அரே நமக்கு எத்தனை பிள்ளைங்க? அரே என்ன சாமி நினைக்கிறேன்? அரே ஒன்னா ரெண்டா சாமி?
அப்புறம் இந்த வயிற்றுல
அரே இந்த வயிற்றுல சாமி, இந்த வயிற்றுல நான் ஏழு பொட்டை பிள்ளைய பெத்து போட்டே சாமி.
நாசமா போச்சு. மொத்தம் ஏழு பொட்டை குழந்தைங்களா?
ஏழு பிள்ளைய பெத்தே போட்டே சாமி.
சந்தோஷம்.
அரே சாமி, ஏழு ஏழாவது பெட்ட பிள்ளையா பிறந்தது சாமி.
என்னாச்சு? ஆ
என் புருஷன் எங்கிட்ட இருந்து கோவிச்சுட்டு எங்கேயோ போயிருச்சு சாமி.
ஐயோ பாவம், அவன் பிள்ளை போகாம என்ன பண்ணுவான்?
அரே அந்த ஏழு பிள்ளைகளை நான் தான் சாமி வளர்த்து.
என்னம்மா சொல்ற?
அரே பிள்ளைங்கெல்லாம் பசிக்குது பசிக்குதுன்னு அழுகுது.
ஐயோ,
அரே பசி தீக்கணும் எங்க சாமி போகணும்?
என்ன பண்ணணும்?
அரே காட்டிலே போய் சாமி காடை கௌதாரி கொக்கு குருவி மைனா அரே பழங்களெல்லாம் பொறிச்சு வந்து பிள்ளை கையில் கொடுத்தா சாப்பிடும்.
ஆமா ஆ சாப்பிடும்.
அரே பிள்ளைங்க பசி கூதி பசி கூதி அழுவாங்க.
பசி பசி கூதி இல்லை, பசிக்காதுன்னு சொல்லுவோம். அதனால ஆ ஆ போலாம் வா, போலாம் போலாம்.
அரே அங்க போலாம் சாமி. இது யாரென்றால் அதான் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நமது பாட்டப்பன் கோயில் பூசாரி ஐயா நமக்காக வேண்டி நூறு ரூபாயும், நமது அன்பு ரசிகர்கள் நமக்காக வேண்டி பத்து இருபது ஐநூறு ரூபாயும் வழங்கினார். அனைவரும் இந்த ஆண்டவன் கிருபையால் எந்த ஒரு குறையும் நம்ம நலமாக வாழ வேண்டும், நலமா இருக்கணும்.
இங்கதான்
அரே வேப்பமர வீட்டுக்காரா என்னோட உறவுக்காரா
பாபா பானை மனசு தடுமாறு, மனசு தடுமாறு.
அரே அரே சாமி, அரே என்ன சாமி?
ஆமா, என்னது என்னது என்னடா என்னமோ கத்துதா?
அரே மனுஷன் இங்க பாரு. அரே எங்க கத்துதோ? அரே என்னமா கத்துது சாமி? ஆ சாமி, அரே
குழந்தை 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 சத்தம் கேக்குது, குழந்தை சத்தம் கேக்குது.
எங்க சாமி கத்துதோ?
சில்ட்ரன் ஆ இப்பதான் சுகமா இருக்கு.
அரே கப்புனு பாரு, அங்க கப்புனு போய் எடு சாமி, எங்க கத்துது?
எடு.
அரே அங்க பாரு.
ஆ என்னது?
அரே பீத்த புண்டை அங்கே பாரு.
அங்க பாருன்னு சொல்லு. பீத்த பொண்ணு அங்க பாரு, போய் எடு.
அங்கே போறியா சாமி?
பாக்ஸ் மேல கிடக்குது. நான் தான் போட்டு போனேன், இடையில இருந்து குழந்தை. ஐயோ அம்மா குழந்தை
என்ன சாமி அநியாயமா இருக்குது? அரே இது என்ன பிள்ளைன்னு பாரு.
எங்க?
அரே பொட்டை சாமி. அரே என்ன காலை இப்படி விரிச்சு பாக்குறேன்?
இல்ல பொத்த குழந்தை தான், பொத்த குழந்தை தான்.
அரே சாமி என்ன சாமி அநியாயமா இருக்குது? அரே இப்படி ஒரு அழகான குழந்தைய தூக்கி வனத்துல போடுறதுக்கு எப்படி சாமி மனசு வந்தது?
அவங்க அப்பா அம்மாவுக்கு மனசு வந்துச்சுன்னு தெரியல.
சாமி ஒருவேளை இந்த வனத்துக்கு வந்து யாரா இந்த குழந்தைய விட்டுட்டு போயிருப்பாங்களா?
ஆ அதனால கேட்டு பார்க்கலாம்.
யாரையும் கூப்பிட்டு கேட்டு பார்க்கலாம். அரே கண்டாயோ கண்டாயே,
அம்மாய் கேக்குதா?
பிள்ளை உன்னோடதா?
உங்களோடதா? சொல்லுமா, பேச. இல்லைன்னு சொல்லும்.
ஓ மாறாயே,
ஆ
பிள்ளை உன்னோடதா?
குழந்தை உங்களுதா? இல்ல ஆ இல்லையாமா. இங்கெல்லாம் யாருமே இல்லையாமா.
சரி சாமி, ஏய் பாபா அழுகுது சாமி.
யாரு இல்லைங்கிறாங்க. ம் அழுவாதி கண்டார பிள்ளைய.
குழந்தை யாருது இல்ல. சரி, இந்த வனத்துல எத்தனையோ, அதாவது இந்த குழந்தை யாருது என்னன்னு தெரியல.
ஆமா ஆமா
நமக்கு எத்தனை குழந்தை?
ஆ ஏழு.
நமக்கு ஏழு பிள்ளைகள்.
ஆமா
ஏழு பெண் குழந்தையா பிறந்தது சாமி.
ஆமாங்க.
இந்த ஏழு குழந்தைய அப்பல்லாதன ஒண்டி ஒருவளா வளர்த்துறேன்.
ஆமா
அரே ஏழாவது ஒன்னா இந்த குழந்தை எட்டா நம்ம கூட இருந்துட்டு போகுது.
ஆமாங்க.
அரே நம்ம பெத்த பிள்ளையா இருந்தா நம்ம வளர்த்த மாட்டோமா சாமி இது?
வளர்த்துவோம்.
அதனால இது நம்ம பெத்த பிள்ளையாட்டே இது வளர்த்தலாம். அரே சாமி, இந்த பிள்ளைக்கு பேர் வைக்கணும்ல சாமி.
ஆமாங்க.
அரே ஒரு பேரு நீ சொல்லு பார்க்கலாம்.
எப்படி வைக்கிறது
இன்னும் இந்த குழந்தை யாருதுன்னு தெரியல. அரே வனத்திலே இருந்து கண்டெடுத்தது, மாத்தி எடுத்த காரணத்தினால சாமி அரே இந்த குழந்தைக்கு நான் மாத்தியம்மா என்று பெயர் வைக்கிறேன்.
ஆத்தியம்மாளுக்கு ஆத்தியம்மாள். ஓ சரிம்மா.
அரே சாமி, குழந்தை அழுதுகிட்டே இருக்குது சாமி. இதுக்கு என்ன பண்ணலாம் சாமி?
போய் குரல் மருந்து கொடு.
அரே ஒரு தாலாட்டு பாடலாம்.
தாலாட்டு பாடு தூங்கும்.
அம்மா ராரி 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 கண்ணம்மா, தூரி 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 கண்ணம்மா,
அல்வாதிரி குஞ்சி உங்களோ பொங்கல்
ராரி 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 ராரோ கண்ணே தூரி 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 கண்ணே தூரோ உகாவா செய்யோ.
குழந்தை தூங்கும்.
அதே நேரத்தில் அரக்கர்கள் சிவனிடத்தில் வரம்பெற்று விட்டோமே என்ற ஆணவத்தோடு தேவர் மூவரை யாவரும் சிறைப்பிடிக்கிற விதம் காண்க.